ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தான் பார்க்க போகிறோம். முதல்ல இருக்கக்கூடியது பாரதம் அன்றைய நாற்றாங்கால். இதை எழுதினது கவிஞர் தாராபாரதி. பாடல் வந்து புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாதை, மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை, காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க, கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும், மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும், புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம், அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசிதீர, அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்றுகோலாக, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, தாராபாரதி. இதில் முக்கியமாக கேட்கக்கூடிய லைன் என்னன்னு பார்த்தோம்னா, கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம் அப்படின்னு பாடலை பாடியவர் யாருன்னு கேட்கலாம், தாராபாரதி. அறத்தின் ஊன்றுகோல், அந்த மாதிரி அறத்தின் ஊன்றுகோலாக அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அப்படின்னு பாடினது யாருன்னு கேட்டாங்கன்னா தாராபாரதி. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது அப்படிங்கிற லைன் கூட தாராபாரதியோடது தான். இனி தாராபாரதியை பற்றி பார்க்கலாம். தாராபாரதியோட இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். கவி ஞாயிறு என்னும் அடைமொழி இவருக்கு உண்டு. இவர் எழுதிய நூல்கள்னு பார்த்தோன்னா புதிய விடியல், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இதெல்லாமே இவர் இயற்றிய நூல்கள். இந்த பாடல் பாரதம் அன்றைய நாற்றாங்கல் அப்படிங்கிற பாடல் வந்து தாராபாரதியின் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Okay friends, good luck.